உலகமெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற 15ஆம் தேதி, நவம்பர் 15ஆம் தேதி வரக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி எப்ப வக்கரமானார்? சனி ஜூன் மாசமே வக்கரமாயிட்டார். இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 8ஆம் வீட்டுல, அதாவது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டம சனி கஷ்டங்களை தான் தரும் சார். படாத பாடு சார். இந்த 2.5 வருஷம் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஏதோ 2022க்கு அப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு விட்டேன். 2023, 24 திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அஷ்டம சனியாவே போயிட்டார் சார். எத்தனை நாள் சார் ஒரு மனுஷன் அஷ்டம சனிலேயே டிராவல் ஆகுது? நானும் எவ்வளவு நாள் தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் வீட்டு பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். சார், பெண்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க, பானை பிடிச்சவ பாக்கியசாலி அப்படின்னு. பாக்கியம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். பாக்கியம் எனக்கு தெரியும் நம்மப்பா, அந்த பாக்கியம் இல்லை. பாக்கியம்னா என்ன அப்படின்னா, பாக்கியம் அப்படின்னா அதிர்ஷ்டம்னு அர்த்தம், மாபெரும் அதிர்ஷ்டம். இப்போ திண்ணை மேல உட்காந்துருக்கீங்க, ஒரு யானை வந்து மாலை போட்டு ராஜாவாக்கி விடுது, அதான் பாக்கியம். அதிர்ஷ்டம்ங்கிறது என்னன்னா, அது என்னமோ தெரியல, இந்த தடவை உன் பேரை தான் நாமினேட் பண்ணியிருக்காங்க, நீ தான் இந்த வருஷம் ப்ரொமோஷனு. நமக்கு வந்து வருஷம் வழக்கமா நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து 4 பேருக்கு ப்ரொமோஷன் தருவாங்க, அதுல இந்த வருஷம் உன் பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னது இந்த ஆள் என்ன கூட ரெக்கமெண்ட் பண்ணுவானா அப்படி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. சார் நிறைய பேர் சார் ஏன்னே தெரியாது, உட்காந்து வா பெண்ண உட்காந்து வா அப்படிம்பாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் சின்சியரா ஒர்க் பண்ணியிருப்பான். இந்த ஆளு கிட்டத்தட்ட 10 வருஷமா ப்ரொமோஷனே வாங்காம இருந்திருப்பான். அதுக்காக நேற்று சேர்ந்து நம்மளை நான் மட்டும் உட்காந்துருக்கேனே நீ உட்காருமா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து 9ஆம் வீட்டில் வரும்பொழுது அதிர்ஷ்டம். சார் நீ என்னடா ப்ரொமோஷன் தர்றது, ஸ்ட்ரைட்டா நமக்கு மேலதிகாரி வரார், அவர் என்ன பார்க்கிறார், பார்த்தோன்னே நமக்கு அனுகிரகம். சார் ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு விஷயம் உலகத்துல சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காமல் இருப்பது ஒன்று, ரெண்டாவது உழைப்பிற்கான வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பது ரெண்டு. இது ரெண்டுமே கொடுமை. வாய்ப்பு கிடைச்சும் அங்கீகாரம் கிடைக்காமல் இருப்பது மிகப்பெரிய கொடுமை. உங்களுக்கு ஒன்றும் வாய்ப்பே கிடைக்கலையே. அதான் சொல்லுவாங்க ஒரு படத்துல, ஐயோ மார்க்கே குடியா பதில் தெரியலன்னா கூட ஏதாவது ஒரு பதிலை தேடி கண்டுபிடிச்சு சொல்லலாம், எனக்கு தான் கேள்வியே தெரியாது அப்படிங்கிற மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு கேள்வியே தெரியாது. பல பேர் இங்க இப்படிதான் சார் சுத்திட்டு இருக்கோம். என்னன்னா, நம்ம எந்த ஊருக்கு போகணுங்கிறது தெரிஞ்சாதான், ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், எந்த ஊருக்கு போகணும்னு தெரிஞ்சாதானே நம்ம அந்த பஸ்ஸில் ஏறி போக முடியும். நமக்கு ஏதாவது எந்த ஊருக்கு போகணும்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. மிதுனராசிக்கார கண்ணை கட்டி காட்டுல விடுன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இவ்வளோ போதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களை வந்து ரொம்ப குழப்பி உங்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் வீக்கன் பண்ணி எதுக்கு போறேனே தெரில. வந்தான் வந்தான் சுத்தான் போனா ரிப்பீட்டு. இந்த மாதிரி காலைல எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், கடன் அடைக்கிறோம், ரிப்பீட்டு. காலைல எந்திரிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், கடன் அடைக்கிறோம், ரிப்பீட்டு. கடன் அடைக்கிறதுக்காக சம்பாதிக்கிறோமா, சம்பாதிக்கிறதுக்காக கடன் அடைக்கிறோமா, ஒன்றும் புரியல. நிறைய பேர் தொழில் எதுக்கு ஓடுதுன்னு நினைக்கிறீங்க? இஎம்ஐ கட்டுறதுக்கு, வாடகை கட்டுறதுக்கு, மளிகை சாமான் வாங்கி போடுறதுக்கு, அவ்வளோதான். ஃபேமிலி மாதிரி ரன் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ ஃபேமிலிக்குரிய சந்தோஷங்கள், டூர், எஸ்கர்ஷன், சார் சார் பட்ஜெட்டில் துண்டு விழுந்துடும், அதில் ஒரு 10,000 போச்சுன்னா இங்கே 10,000 உதைக்கும். இப்படிதான் நிறைய பேர் நிலைமை. அதெல்லாம் மாறப்போகிறது. எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார், பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார், அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரப் போகிறார். 10ல ஏற்கனவே ராகு, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அதே நேரத்துல 9ஆம் இடத்துல ஒரு சனி பகவான் ஆட்சி பெற்றா என்ன ஆகும் அப்படின்னா, மாபெரும் அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து தரப்போகிறார். மாபெரும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். பூனை வாங்க போனேன் சார், எனக்கு யானையை வாங்கிட்டு வந்துட்டேன். சிம்பிள் சார். ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒரு சின்ன சின்ன கொஞ்ச நேரத்தில் நடந்துடும் சார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் ஒரு பார்க்குக்கு நடந்து போயிட்டு இருக்கீங்க, உங்களை பார்க்குறாரு, என்ன ராம்ஜி என் கூட தான் டெய்லியும் வராருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரியவர் டெய்லியும் நடந்து போறாரு, என்ன ராம்ஜி என்னாச்சு, இன்னைக்கு லேட்டு வாக்கிங் வர்றதுக்கு. இல்லை சார், நான் இந்த மாதிரி வந்து நைட்டு லேட்டாக தான் வந்தேன், கம்பெனிலேருந்து தூங்கிட்டேன். என்ன கம்பெனியில் வேலை செய்றீங்க? இந்த மாதிரி நான் வந்து மன்னார் அண்ட் மன்னார் கம்பெனியில் வேலை செய்கிறேன். ஏன் அந்த கம்பெனியில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, நம்மள்ட்டே வந்து சேர்ந்துக்கோங்க. சார் நீங்கள் யார் சார்? நான் தான் அந்த கம்பெனியோடைய சிஇஓ. ஓ, இது தெரியாம தான் நம்ம எவ்வளோ நாள் சுற்றிட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி ஒரே நாளில் ஒரு இங்கே ஃபைன் மார்னிங் லைஃப் மாறிடும் சார். நல்லா புரிஞ்சுங்க, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கை. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம். ஸோ 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன மாதிரியான ராசிகள் எல்லாம், என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அற்புதமான ஒரு பலன்களை எல்லாம் ரொம்ப சூப்பரா ஹாப்பியா அதிர்ஷ்ட மாமழை கொட்ட போகிறது. 9ல் இருக்கிற சனி பகவான் 9, 10, 11 பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்ப்பதால் மாமனாரோட போக்குவரத்து அது என்னன்னே தெரியல சார். நான் நடந்து போனா அந்த ஆளு நமக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற மாதிரி வர்றாரு. நல்லா புரிஞ்சுங்க. ஆன்மீக பரிகாரம் சேனலுக்குலாம் ஒன்று சொல்றேன், நம்ம அப்பா மாதிரி தான் நம்ம மாமனாரும், அவரை மதிக்க நம்ம கற்றுக்கணும். ஸோ நிறைய நேரத்தில் இடுக்கன் வருங்கால் நகுகம்பாங்க. இடுக்கன் வருங்கால் நகுக, துன்பம் வரும்போது சிரிங்க சார். இது நிறைய பேர் சொல்லுவாங்க, அது எப்படி சார் துன்பம் வரும்போது சிரிக்கிறது? சும்மா ஏதாவது ஒன்று சொல்லாதீங்க. துன்பம் வரும்போது எப்படிங்க சிரிக்கிறது? சிரிக்கிறமே.
நம்ம கதவை தட்டணும்னா நம்ம மாமனார் கதவை திறக்கிறார், சிரிக்கிறோமா இல்லையா? நம்மளை எதிர்த்தோன்னா திடீர்னு நம்ம மாமனார் நம்மளை பார்க்குறாரு, அவர் சிரிக்கிறாரா இல்லையா? துன்பம் வரும்போது சிரிங்கன்னு வள்ளுவர் யாருக்கோட நமக்கு தான் எழுதி வச்சிருக்காரு. அப்போ 9 இருக்கக்கூடிய சனி பகவான் 11 பார்க்கும்போது கிளாஸஸ் வரதான் செய்யும். அப்ப நம்ம அப்படியே விட்டு கொடுத்தா, சரிம்மா, நம்ம ஒய்ஃப் பாருங்க, அவங்க வீட்டை பத்தி நீங்க பெருமையா பேசுங்களேன், கம்முன்னு விட்டுருவாங்க உங்களை. ஒன்றும் பல பேர் நிறைய பேருக்கு சொல்லுவேன், என் ஒய்ஃப்லாம் என்கிட்ட கேட்பா சார், இந்த மாதிரி வந்து இது எடுக்கட்டுமா இது எடுக்கட்டுமான்னு கேட்பா. நான் அவள்கிட்ட ஒரு வாரத்தை இப்பதான் சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஷாப்பிங் போயிருந்தோம், அப்போ இப்பதான் சொன்னேன், நீ ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு தான் என்கிட்ட கேட்குற. பெண்கள் உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா அவங்கள்ட்ட தயவுசெய்து போய் சொல்லாதீங்க, ஏன்னா அவங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சு தான் கேட்பாங்க. ரெண்டுத்தையும் எடுத்துக்கோ. அந்த மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்னங்கன்னா லாபத்தையும் மாமனாரோட அண்டர்ஸ்டாண்டிங், பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங், புதிய புதிய நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக்குவார். Friends of friends, friends of ஃப்ரெண்ட்ஸும்பாங்க, அந்த மாதிரிலாம் உண்டாக்குவார். 9ல இருக்கக்கூடிய சனி பகவான் 9, 10, 11, 12, 1, 2, 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். முயற்சியை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்னா பெரும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நான் சாதாரணமாக ஒரு இவ்வளோ பெரிய வெற்றி அடைவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். நான் ஒரு முயற்சி செய்யலாம்னு நினைச்சேன், அது இங்கே கொண்டாந்து விட்டுருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தருவார். ஸோ இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அடுத்து சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். உடம்பு நிலை சரியில்லாததெல்லாம் சரியாகும். ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிந்தது, சிறையிலிருந்து விடுதலை. 9ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வந்து விட்டார். அதிர்ஷ்டமும் பேரதிர்ஷ்டமும். உங்க வீட்டு வாசல் வந்து லக்ஷ்மி வந்து தட்ட போறாங்க. கதவை திறந்து பாருங்க, லக்ஷ்மி தான் வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள்.